பல்லாயிரம் வருடங்கள் முன்பு மகேந்திரகிரி மலைச்சிகரத்தின் நிழலில் அசுரவதம் செய்ய பிறந்த எட்டு சுடற்கன்னிகள் பெண்ணின் கருவறையில் பிறந்தவர்கள் அல்ல, சிவனின் கோபத்தால் எரிந்த பிண்டங்களிலிருந்து பிறந்தவர்கள். நாகக்கன்னியின் கருவறையில் உருவான எட்டு அதிசய தேவியர்கள் அஷ்டகாளிகள். ஒரு சமயம் அரக்கர் குலத்தைச் சேர்ந்த தானாவதி தனக்கு ஒரு ஆண் வாரிசு வேண்டும் என்று சொல்லி பிரம்மதேவனை நோக்கி தவம் மேற்கொண்டாள். அந்த கடும் தவத்தினை பார்த்த பிரம்மதேவர் தானாவதிக்கு முன் தோன்றி அவள் கேட்ட வரத்தினை அளித்தார். பிரம்மதேவன் அளித்த வரத்தின் பயனாக தானாவதிக்கு மகிஷாசுரன் என்ற மகன் பிறந்தான். அனைத்து கலைகளையும் வேதங்களையும் கற்ற மகிஷாசுரன் சிவனை நோக்கி கடும் தவம் புரிந்தான். மகிஷாசுரனின் தவத்தைக் கண்டு அவன் முன் தோன்றிய சிவபெருமான் அவன் கேட்ட வரங்களையெல்லாம் அளித்தார். ஊர்வன பரப்பன உள்ளிட்ட எந்த இனத்தாலும் எனக்கு மரணமே வரக்கூடாது. அது மட்டுமில்லாமல் பெண் வயிற்றில் பிறக்காத பெண்களால் மட்டுமே எனக்கு மரணம் நேர வேண்டும் என்று வரம் கேட்டான் மகிஷாசுரன். அதற்கு சிவபெருமானும் தந்தோம் என்று வரமருளினார். சிவபெருமானிடம் வரத்தை வாங்கிய மகிஷாசுரன் இனி தனக்கு மரணம் நேர வாய்ப்பில்லை என்ற ஆணவத்தில் மகேந்திரகிரி பர்வதம் என்ற பகுதியை ஆட்சி செய்து வந்தான். சுயநலத்துடன் மகிஷாசுரன் பல கொடுமையான செயல்களையெல்லாம் செய்து வந்தான். தேவர்களை துன்புறுத்தினான். மகிஷாசுரனின் கொடுமைகளை தாங்க முடியாத தேவர்கள் அனைவரும் இறைவனாகிய சிவபெருமானிடம் சென்று முறையிட்டனர். இந்த சமயத்தில் கைலாய மலையில் பார்வதி தேவி, விநாயகர், முருகன் இருக்கும்போது சிவபெருமான் ஒரு நாள் திறந்த கண்களுடன் ஆழ்ந்த தியானத்தில் இருந்தார். சிவபெருமானின் ஆழ்ந்த தியானத்தைக் கண்ட விநாயகர் தனது அன்னையான பார்வதி தேவியிடம், தந்தை ஏன் கண்களை திறந்தபடி தியானம் செய்கிறார் அம்மா? தியானம் என்றால் கண்களை மூடிக்கொண்டுதானே செய்வார்கள் என்று கேட்டார். இதை கேட்ட பார்வதி தேவி, உனது தந்தையின் கண்ணொளியில்தான் இந்த அண்ட சராசரங்கள் இயங்குகிறது. உன்னுடைய தந்தை கண்களை மூடினால் இந்த அண்டமும் இருண்டு போகும் என்று கூறினாள்.
அப்போது குறுக்கிட்ட முருகப்பெருமான், அப்படியானால் தந்தை ஒருமுறை கண்களை மூடிக்காட்டச் சொல்லுங்கள் அம்மா என்றார். உலகம் எப்படி இருட்டாகும் என்பதை நானும் பார்க்கிறேன் என்றார் முருகன். இதை எப்படி தந்தையிடம் சொல்வது என்று சொல்கிறார் விநாயகர். உடனே பார்வதி தேவி, அதை நீங்கள் அவரிடம் கேட்க வேண்டாம், நானே செய்கிறேன் என்று சொல்லிவிட்டு சிவபெருமானின் கண்களை தனது கைகளால் மூடினார் பார்வதி தேவி. உடனே இந்த அகில உலகமும் இருளில் மூழ்கியது. சிவபெருமான் பார்வதி தேவியின் கைகளை விலக்கிக் கொண்டு கண்களை கோபத்துடன் திறந்தார். என்ன விளையாட்டு இது என்று கோபத்துடன் கேட்டார் சிவபெருமான். சிவபெருமானின் கோபத்தை கண்ட பார்வதி தேவி அப்படியே தலைகுனிந்து நின்றாள். பிள்ளைகள் கேட்டதனால் நான் இவ்வாறு செய்தேன், என்னை மன்னியுங்கள் என்று வேண்டினாள் பார்வதி தேவி. சிவபெருமான் மிகுந்த கோபத்துடன் பார்வதி தேவியை பார்த்து, நீ செய்த செயலுக்கு கண்டிப்பாக வருந்தியே ஆக வேண்டும். இனி நீ நாகக்கன்னியின் வயிற்றில் அஷ்டகாளியாக பிறக்க வேண்டும் என்று சிவபெருமான் பார்வதி தேவிக்கு சாபம் கொடுத்து விட்டார். இதை கேட்டதும் பார்வதி தேவி சிவபெருமானை பார்த்து, இந்த சிறிய தவறுக்கு மானிடப் பிறப்பா, அதுவும் நாகத்தின் வழியாகவா என்று கூறி மிகவும் வருத்தப்பட்டார். அதன் பிறகு அந்த இடத்தை விட்டு எழுந்து நகர முற்பட்டார் பார்வதி தேவி. உடனே சிவபெருமான் கடுமையான கோபம் கொண்டு நெற்றிக்கண்ணை திறந்தார். அதிலிருந்து வெளியான தீப்பிழம்புகள் பார்வதி தேவியை எரித்து எட்டு பிண்டங்களாக்கியது. உடனே அந்த எட்டு பிண்டங்களையும் சிவபெருமான் தனது கையில் எடுத்து பாதாள உலகத்தில் நாகக்கன்னி என்பவர் பிள்ளை வரம் வேண்டி சிவபெருமானை நோக்கி தவம் செய்து கொண்டிருந்தாள். அவள் முன் தோன்றிய சிவபெருமான் தன்னிடம் இருந்த பிண்டங்களையும் சாப்பிடுமாறு நாகக்கன்னியிடம் கொடுத்தார். அதை சாப்பிட்ட நாகக்கன்னியின் வயிற்றில் அது எட்டு முட்டைகளாக உருமாறின. உடனே அந்த எட்டு முட்டைகளையும் அடைகாத்து வந்தார். ஆடி மாதம் பூரம் நட்சத்திரத்தன்று செவ்வாய்க்கிழமை ராகு காலத்தில் எட்டு முட்டையில் இருந்து எட்டு பெண் குழந்தைகள் பிறந்தன. முதலாவது பெண் முத்துமாரி அல்லது முத்தாரம்மன் என்று பக்தர்கள் பெருமையாக அழைப்பார்கள். இரண்டாவதாக பிறந்தவள் மாகாளி என்ற பத்திரகாளி. மூன்றாவதாக மூன்று முகங்களுடன் பிறந்த முப்பிடாரி. நான்காவதாக பிறந்தவர்தான் உலகளந்தாள் என்ற உலகம்மன்.
உலகநாயகி என்றும் அழைப்பார்கள். ஐந்தாவதாக பிறந்தவள் அரியநாச்சி என்ற அங்கையர்கண்ணி. இவள் நாகாத்தம்மனாகவும் நாகக்கண்ணி என்றும் அழைப்பார்கள். ஆறாவதாக பிறந்தவள் செண்பகவல்லி என்ற வடக்கு வாசல் செல்வி. இவளை செல்லியம்மன் என்றும் அழைக்கின்றனர். ஏழாவதாக பிறந்தவள் சந்தனமாரி. இவளை சடைமாரி, ஆகாசமாரி என்றும் அழைக்கின்றனர். கடைசியாக பிறந்தவள் காந்தாரி. இந்த பிள்ளைகள் எட்டு பேரையும் நாகக்கண்ணி மிகுந்த அன்போடும் அரவணைப்போடும் வளர்த்து வந்தாள். வளர்ந்து வந்த பிள்ளைகள் கன்னியரானார்கள். வளர்ந்து வந்த பிள்ளைகள் அனைவரும் அவர்களுடைய அம்மா நாகக்கண்ணியை பார்த்து, அம்மா, என்னுடைய முகமும் உங்களுடைய முகமும் வேறுபட்டு இருக்கிறதே, ஏன் அம்மா என்று கேட்டனர். உடனே நாகக்கண்ணி அந்த எட்டு பிள்ளைகளையும் பார்த்து, எல்லாம் அந்த சிவபெருமானின் செயல் என்று கூறினாள். உடனே அந்த பெண்களும், நம்மை ஏன் தாயை போல நாகக்கண்ணியாக படைக்காமல் மனிதகுல பெண்களாக படைத்தார் இந்த சிவபெருமான்? இந்த நாககுலத்தில் மனித பிறப்பு எடுத்து என்ன பயன் பெறப் போகிறோம்? அதை அந்த சிவபெருமானிடமே கேட்போம் என்று அக்காள் தங்கை எட்டு பேரும் சிவலிங்கத்தை வைத்து பூஜை செய்து சிவபெருமானை நோக்கி கடுமையான தவம் புரியத் தொடங்கினர். அஷ்டகாளிகள் தவத்தை பார்த்த சிவபெருமான் அவர்கள் முன்னால் தோன்றினார். அஷ்டகாளிகள் சிவபெருமானிடம் தங்களுடைய பிறப்பு குறித்து கேட்டனர். அதற்கு சிவபெருமான், மகேந்திரகிரி பர்வதத்தை ஆண்டு வரக்கூடிய மகிஷாசுரனை வதம் செய்வதற்காக தான் நீங்கள் படைக்கப்பட்டீர்கள் என்று கூறினார். உடனே அந்த அஷ்டகாளிகள் அனைவரும் சிவபெருமானிடம், நாங்கள் உங்களுடைய வேண்டுகோளை ஏற்று அந்த மகிஷாசுரனை வதம் செய்த பிறகு எங்கள் எட்டு பேரையும் நீங்கள் மணம் முடிக்க வேண்டும் என்று கேட்டார்கள். அதற்கும் சிவபெருமான் ஒப்புக்கொண்டார். அதன் பிறகு மகிஷாசுரனை அழிக்கக்கூடிய வகையில் அந்த எட்டு பேருக்கும் அனைத்து வரங்களையும் வழங்கினார் சிவபெருமான். சிவபெருமானின் ஆணைப்படி மகேந்திரகிரி பர்வதமலைக்கு வந்த அஷ்டகாளிகளுக்கும் மகிஷாசுரனுக்கும் கடுமையான சண்டை நடந்தது. தனித்தனியாக நின்று போரிடுவதை விட ஒன்று சேர்ந்து நின்றால்தான் பலம் அதிகம் என்று அஷ்டகாளிகள் அனைவரும் ஒன்று சேர்ந்து மாகாளி முத்தாரம்மனாக மாறி மகிஷாசுரனை வதம் செய்தனர். மகிஷாசுரன் இறக்கும்போது மாகாளி முத்தாரம்மனை பார்த்து, தாயே, என்னை மன்னித்து விடுங்கள். வாழும் வரை மனிதகுலத்தில் ராஜாவாக இருந்தேன். இனி கானகத்தில் வாழும் உயிர்களுக்கு ராஜாவான சிங்கமாக மாறி தாயே உம்மை சுமக்கும் பாக்கியத்தை தந்துருள வேண்டும் என்று பணிவுடன் கேட்டார். இதை கேட்டதும் ஆங்கார ரூபிணியான முத்தாரம்மன் சாந்த ஸ்வரூபிணியாக மாறினாள். மகிஷாசுரனை மன்னித்து சிங்கமாக மாற்றி தன்னுடைய வாகனமாக்கிக் கொண்டார்.
அன்றிலிருந்து அஷ்டகாளிகள் எட்டு பேரும் ஒன்று சேர்ந்து மகிஷாசுரமர்தினி என்ற நாமத்தில் அழைக்கப்பட்டனர். அதன் பிறகு ஒரு நாள் அஷ்டகாளியர் எட்டு பேரும் கைலாயம் சென்றனர். கைலாயம் விட்டு வந்த அஷ்டகாளியர் பொதியமலைக்கு வந்து சேர்ந்தனர். அங்கிருந்து ஒவ்வொருவரும் பூலோகத்தில் பல்வேறு இடங்களுக்கு இடம்பெயர்ந்தனர். விரும்பிய இடத்தில் அமர்ந்து கொண்டு தான் வந்ததை அப்பகுதி மக்களுக்கு உணர்த்தி கோவில் கொண்டு அப்பகுதி மக்களுக்கு அருள்பாலித்து வருகிறார்கள்.